ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹிந்தி வந்து பேச வேண்டிய தேவை உள்ளவர்கள் நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஹிந்தி வந்து இவ்வளோ ஈஸியாக நம்ம பேச முடியுமா அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க. ஸோ வீடியோவை முழுவதுமாக வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இதில் பாருங்கள், நான் வந்து இப்போ நவுன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதில் காம் அப்படின்னு போட்டிருக்கேன்ல, இதுக்கான அர்த்தம் என்னன்னா வேலை அப்படின்னு அர்த்தம். கர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா வீடு அப்படின்னு அர்த்தம். பைசா அப்படின்னா நம்ம அமௌண்ட்டு தான், பைசா தான். ஓகே, அடுத்து காடி அப்படின்னு போட்டிருக்கல, அது வந்து வண்டி அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ இந்த வார்த்தைகள்லாம் வச்சு நம்ம எப்படி வந்து நிறைய பேச முடியும் அப்படின்னா, இது வந்து உதாரணத்துக்கு நவுனு தான் போட்டிருக்கிறேன். இதை தவிர்த்து எந்த ஒரு பேர் வேணாலும் நீங்கள் போட்டுக்கிறலாம். இப்போ ராம், சீதா, அதே மாதிரி இப்போ பிரச்சனைக்கு வந்து ஹிந்தியில் வந்து பரேஷான் அப்படின்னு சொல்லலாம். எது வேணாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். இப்போ மீட்டிங், கம்பெனி, ஸோ எது வேணாலும் சொல்லிக்கோங்க. அதெல்லாம் ஒரு பெயர் சொல். ஓகே, எல்லா பெயர் சொல் பேரெல்லாம் நீங்கள் நிறைய தெரிஞ்சு வச்சுருந்தா உங்களால் நிறைய விஷயங்கள் வந்து பேச முடியும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ மேரா அப்படின்னா அது ஹிந்தி வார்த்தை, அதுக்கு தமிழ் வார்த்தை என்னுடையன்னு அர்த்தம். அதே மாதிரி துமாரானா அதுக்கு தமிழ் வார்த்தை உன்னுடைய. ஹமாரா அப்படின்ற ஹிந்தி வார்த்தைக்கு தமிழ் வார்த்தை நம்முடைய. ஆப்கா அப்படின்ற ஹிந்தி வார்த்தைக்கு தமிழ் அர்த்தம் வந்து உங்களுடைய. ஸோ இந்த மாதிரி வந்து நான் இங்கே வந்து சைடில் ஹிந்தி வார்த்தையாக கொடுத்துருக்குறேன், அதுக்கான தமிழ் மீனிங் வந்து இங்கே இருக்குது. ஸோ இதை வச்சு அப்போ எப்படி தான் பேச முடியும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே உங்ககிட்ட காம் அப்படின்னா தமிழில் வந்து வேலைன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ என்னுடைய வேலைன்னா என்ன சொல்லுவீங்க? மேரா காம்னு சொல்லிடுவீங்க. அப்போ உன்னுடைய வேலைன்னா துமாரா காம். நம்ம வேலை, எங்கள் வேலை அப்படின்னு சொல்லும்போது ஹமாரா காம்னு சொல்லிடுவீங்க. அப்போ உங்கள் வேலைன்னா ஆப்கா காம்னு சொல்லுவீங்க. ஓகே, அப்போ வந்து இவனுடைய வேலைன்னா என்ன சொல்லுவீங்க? இஸ்கா காம்னு சொல்லிடுவீங்க. அதே தான் இப்போ கர் அப்படின்னா வீடுன்னு நம்ம படித்தோம்ல. ஸோ அப்போ உன்னுடைய வீடுன்னா நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி எந்த நவுனாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எளிதாக வந்து நிறைய சென்டென்ஸ் வந்து பேச முடியும். இப்போ உதாரணத்துக்கு பரேசான் அப்படின்னு ஒரு ஹிந்தி வார்த்தை இருக்குது. ஸோ இதுக்கான தமிழ் மீனிங் என்னென்னா பிரச்சனைன்னு அர்த்தம். பரேஷானா பிரச்சனை. அப்போ என்னுடைய பிரச்சனைனா மேரா பரேஷான். அப்போ இவனுடைய பிரச்சனைனா இஸ்கா பரேஷான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எங்களுடைய பிரச்சனைனா நீங்கள் எப்படி ஹிந்தியில் சொல்லுவீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இதில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களுக்கு நிறைய பெயர் சொற்கள் பெயர் வந்து தெரிஞ்சிச்சுன்னா ஸோ உங்களால் நிறைய சென்டென்ஸ் வந்து மேக் பண்ண முடியும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்க. நம்ம சேனல்லே வந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்ம பெயர் சொற்கள்லாம் அதிகமாகவே கொடுத்துருக்குறோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சால் நிறைய சென்டென்ஸ் வந்து மேக் பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் வந்து நம்ம அப்கமிங் வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து பதிவு செய்வோம். ஸோ தொடர்ந்து நம்ம பதிவு வந்து உங்களுக்கு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.